யாழ்ப்பாண கோட்டை. இந்த கோட்டை ஐரோப்பிய வல்லரசுகள் தொடங்கி இலங்கை இராணுவம், புலிகள் வரை பல கதைகளையும் நினைவுகளையும் பலிகளையும் சுமந்த இந்த கோட்டை இன்று அமைதியாக ஒரு வரலாற்று மையமாக மௌனித்திருக்கின்றது. யாழ்ப்பாண கோட்டை என்பது யாழ்ப்பாண அரசு 1619இல் போர்த்துகீசரின் நேரடி ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. தலைநகரத்தை நல்லூரிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மாற்றினர். யாழ்ப்பாணத்தில் பொருத்தமான இடத்தை போர்த்துகீசர்கள் தெரிவு செய்து யாழ்ப்பாண குடாக்கடலை அண்டிய பிரதேசத்தில் இந்த யாழ் கோட்டையினை தங்கள் பாதுகாப்புக்காக கட்டினர். இதற்காக 1619ஆம் ஆண்டு கோவாவிலிருந்து போர்த்துகீச தலைமையகத்திலிருந்து பிலிப்பே டி ஒலிவேராவுக்கு அனுமதியும் கிடைத்தது. பிலிப்பே டி ஒலிவேரா என்பவர் 17ஆம் நூற்றாண்டின் போர்த்துகீசியத்தினுடைய தளபதி. யாழ்ப்பாணத்தை போர்த்துகீச ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தவர். கத்தோலிக்க மதத்தின் கடுங்கோட்பாட்டுவாதியான இவர் பிரபலமான நல்லூர் கந்தசுவாமி கோயில் உட்பட யாழில் இருந்த 500க்கு மேற்பட்ட இந்து கோயில்களை அழித்தவர். யாழ்ப்பாண அரசின் கீழ் இருந்த பகுதிகளின் தலைநகரமாக யாழ்ப்பாண நகரத்தை நிர்வகித்து வந்தவரும் இவரே. இவ்வாறு கோவாவிலிருந்து போர்த்துகீச தலைமையகத்திலிருந்து பிலிப்பே டி ஒலிவேராவுக்கு கிடைத்த அனுமதியின்படி 1625ஆம் ஆண்டிலேயே இந்த கட்டட வேலைகள் ஆரம்பமானது. 1629இல் இது உபயோகத்தில் இருந்ததெனினும் இது சதுர வடிவானதும் நான்கு மூலைகளிலும் அமைந்த காவல் அரண்களுடன் ஒவ்வொரு பக்க சுவர்களின் மத்தியிலும் அரைவட்ட வடிவத்தில் அமைந்த அரண்களும் இருந்தன. இந்த கோட்டைக்குள்ளே கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் கேப்டன் மேஜரின் வீடும் வைத்தியசாலை ஒன்றும் மேலும் சில முக்கிய கட்டடங்களும் இருந்தன. இந்த கோட்டைக்கு வெளியே யாழ்ப்பாண நகரமான போர்த்துகீசரின் குடியேற்றமும் காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1658இல் டச்சுக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒல்லாந்தர்கள் இந்த கோட்டையினை கைப்பற்றினார்கள். டச்சுக்கார தளபதி ரிச்கோ வான் கொனாஷ் பின்னாளில் இலங்கையில் டச்சுக்காரர்கள் வசமிருந்த பகுதிகளின் ஆளுநராக பதவி வகித்தவன். இவன் 1658இல் யாழ்ப்பாண கோட்டையை மட்டுமல்ல, மன்னார் மற்றும் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி ஆகிய போர்த்துகீச தளங்களையும் கைப்பற்றினான். வெறும் 2139 வீரர்களையும் 1550 மாலுமிகளையும் கொண்ட 21 கப்பல்களையும் வைத்தே இந்த சாதனையை இவன் நிகழ்த்தியிருந்தான். டச்சுக்காரரான ஒல்லாந்தர் காலத்தில் யாழ்ப்பாண கோட்டை ஒரு வலிமை மிக்க கோட்டையாக இருந்தது.
இந்த யாழ்ப்பாண கோட்டையை, போர்த்துகேயரின் இந்த கோட்டையை ஒல்லாந்தரும் சில காலம் பயன்படுத்தினார்கள். இவர்கள் இந்த சில காலம் இந்த கோட்டையை பயன்படுத்திய பின் இதை இடித்துவிட்டு ஐங்கோண வடிவில் அமைந்த புதிய கோட்டையினை கட்டினார்கள். முதலில் ஐங்கோண கோட்டையினை அதனுடைய உள் அரண்களையும் பின்னர் 18ஆம் நூற்றாண்டில் வெளிச்சுற்று அரண்களையும் கட்டினர். இந்த கோட்டைக்குள் கட்டளை தளபதியின் இல்லமும் பிறபடை அதிகாரிகளுக்கான இல்லமும் இருந்தன. மருத்துவமனை, சிறைச்சாலை என்பன உள்ளிட்ட வேறு பல கட்டடங்களும் இக்கோட்டைக்குள் காணப்பட்டன. இவற்றுள் கிரேக்க சிலுவை வடிவில் அமைந்த தேவாலயம் ஒன்றும் அமைந்திருந்தது. 1795ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர் கோட்டையை கைப்பற்றி 1948 வரை பிரிட்டிஷ் காவல் படையின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அதன் பிறகு 1984 தொடக்கம் 1987 காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தின் பெரும்பகுதி தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த போதிலும் யாழ்ப்பாண கோட்டை இலங்கை இராணுவத்தின் வசமே இருந்தது. 1989ஆம் ஆண்டு இந்திய அமைதிப்படை யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறிய பின் கோட்டையை முற்றுகையிட்ட புலிகள் பல மாதங்களின் பின் அதனை கைப்பற்றினர். கைப்பற்றிய சிறிது காலத்தில் மீண்டும் இவ்வாறான நிகழ்வை தடுக்க கோட்டையின் பெரும்பகுதி புலிகளின் ஆலோசனையின் கீழ் அழிக்கப்பட்டது. 1995இல் இலங்கை இராணுவம் மீண்டும் இந்த கோட்டையை கைப்பற்றியது. இந்த வகையில் 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த கோட்டை பல போர்களையும் குருதி தோய்ந்து பல பலிகளையும் பல அதிகார வர்க்கங்களையும் கண்ட இந்த யாழ்ப்பாண கோட்டை இன்று சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு இடமாக மௌனித்திருக்கிறது.